தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை இணையதள கழகக்காரன். சமீப காலத்தில் டிசம்பர் 22ஆம் தேதி வந்து மதுரையில் வந்து விசிகா சார்பில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். திருப்பரங்குன்றத்தில் வந்து மதவெறி தூண்டும் விதமாக சில சங்பரிவார கும்பல்கள் வந்து மலை உச்சியின் மீது தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத உணர்வை தூண்டும் வகையில் அந்த செயல்பாடுகளை வந்து நிகழ்த்தினாங்க. அந்த விஷயத்தை எதிர்த்தும் அந்த விஷயத்தை கண்டித்தும் திரும்ப அது போன்ற ஒரு நிகழ்வு வந்து ஏற்படாமல் இருக்கவும் இந்த சங்கிகளோட முகத்திரையை கிழித்தெறிவும் தான் மதுரையில் வந்து விசிக தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து முன் வச்சார். அவர் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிகிட்டு இருக்கிறப்போ அதனுடைய பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. பார்க்கக்கூடிய அனைவரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையிலையும் அனைவரையுமே அரசியல் தெளிவு பெறும் வகையிலும் அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பேச்சாக வந்து இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் பார்த்திராத ஒரு பேச்சு வந்து அந்த மதுரையில் வந்து நாங்கள் தலைவர் திருமா அவருடைய பேச்சை வந்து கவனித்தோம். அந்த விஷயத்தில் நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து சொன்னார். அதில் சில பேரோட, அதாவது ஒரு பிஜேபியோட அஜெண்டாவாக தமிழ்நாட்டில் செயல்படுற ஒரு 2 பேரோட முகத்திரையை வெட்ட வெளிச்சமாக ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டாக ஸ்டேஜ் மேலேருந்து அந்த மேடையிலேருந்து எங்கள் தலைவர் திருமா அவர்கள் வந்து பேசினார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களையும் தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களையும் வந்து RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஏன் அந்த மாதிரி ஒரு கருத்தை தலைவர் திருமா அவர்கள் சொல்கிறாருன்றதை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். திருப்பரங்குன்ற விவகாரத்தில் இன்றைய வரையிலும் விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கூட விடலை. அவருடைய கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்கிறாரு. அந்த கொள்கை எதிரி ஒரு தவறை நிகழ்த்துறாங்க, மதவெறியை தூண்டும் வகையில் செயல்படுறாங்க அப்படின்னா அரசியல் எதிரியையும் தாண்டி கொள்கை எதிரியை தானே நீங்கள் முதல்ல வந்து தாக்கி பேசணும், கொள்கை எதிரியை தானே நீங்கள் முதல்ல எதிர்த்து நிற்கணும். அவர்களை விட்டு அரசியல் எதிரி மட்டுமே பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு விஷயத்துக்காகவும் நிறைய அவருடைய செயல்பாடுகளும் சரி, ஓட்டு எண்ணிக்கையை பிரித்து பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் தவெக. அதோட அதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் நாம் தமிழர் கட்சி. அதோட தலைமுறை சீமான் அவர்கள் வந்து ஒரு RSSோட மேடையில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பார்ப்பனிய கடப்பாறையை வச்சு திராவிடத்தை இடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பார்ப்பனிய கடப்பாறையை வைத்து திராவிடத்தை நாங்கள் இடிச்சு எறிவோம், அதாவது இடித்து தகர்த்தெறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்கிறார். இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துலையும் எந்த ஒரு இதுவுமே அவர் சொல்லலை. அதுக்காக எங்கள் தலைவர் அந்த விஷயத்தை வந்து சொன்னப்போ ஒரு வந்து செய்தியாளர் சந்திப்பில் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நானும் விஜயும் RSS பெற்றெடுத்த பிள்ளைகள்ன்றப்போ எங்களை பெற்றெடுக்கிறப்போ அண்ணன் திருமா அவர்கள் தான் வந்து பிரசவம் பார்த்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சார். இந்த வீடியோ மூலமாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்பா அம்மா வேணால் உங்களை பெற்று எடுத்துருக்கலாம், ஆனால் இந்த அரசியல் களத்தில் உங்களுக்கான ஒரு முகத்தை வந்து இந்த பொதுவெளியில் காட்டியது வந்து எங்கள் தலைவர் திருமா என்பதை வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் உங்களுக்கு பிரசவம் பார்த்தது அரசியலில் எங்கள் தலைவர் திருமா அவர்கள் தான். நாங்கள் போட்ட மேடைகள் தான் உங்களுக்கான முதல் பயணம் வந்து தொடங்கியது. எங்களுடைய மேடையில் தான் நீங்கள் முதல் முறையாக பேசுனீங்க. எங்களோட பயணிச்சு தான் நீங்கள் இன்னொரு இயக்கத்தையும் ஆரம்பிச்சிங்கன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க.
தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு பேரில் நீங்கள் இந்து தேசியம் தான் பேசிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போக போக உங்களுடைய முகத்திரை வந்து நீங்களே கிழிச்சிட்டீங்க. நான் ஆர்எஸ்எஸோட கைகூலி தான், நான் வந்து பிஜேபியோட பிடிஎம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேச்சுக்களும் உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக நீங்களாவே உங்களுடைய முகத்தை வந்து பொதுமக்களுக்கு வந்து காட்டிட்டு தான் இருக்கீங்க. இந்த விஷயத்தான் எங்கள் தலைவர் வந்து சொன்னார். விஜய் அவர்களும் அவர்கள் நடந்து கொள்ளும் விதமும் பிஜேபிக்கு துணை போகும் விதமாக தான் இருக்குது. இதுவரையும் அவர் கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து பிஜேபி எதிர்த்து எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டாரு. ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்லை கொஷின் ரைஸ் பண்ணுறதோ மற்ற எந்த விஷயமே பண்ண மாட்டார். ஆணவ படுகொலை பற்றி பேச மாட்டாரு. திருப்பரங்குன்ற விவாதத்தை பற்றி இன்னமும் வாய் திறக்காம இருக்காரு விஜய். இதை வந்து யாருமே கொஷின் வந்து கேட்க மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இளைஞர்கள் நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் ஏன் உங்கள் தலைவர் ஏன் இந்த விஷயத்துக்குலாம் இன்னும் வாய் திறக்காம இருக்காரு, ஏன் ஆணவ படுகொலை பற்றி பேச மாட்டாரு, ஏன் இந்த தலித் பிரச்சனை பற்றி பேச மாட்டாரு, எதுக்காக பேச மாட்டாருன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி நாம் தமிழர் சேர்ந்தவங்க யாராச்சும் நீங்கள் பயணிச்சிங்கன்னா நாங்கள் சொல்ல வர கருத்துக்கள் ஏதாச்சும் முரண்பாடு இருந்தால் இந்த கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கான பதிலும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுப்பேன். ஓகேங்களா? எங்கள் தலைவர் சொன்னது 100% உண்மை, அதுதான் நிதர்சனம். இவர்கள் இருவருமே ஆர்எஸ்எஸ்ஆல் இறக்கிவிடப்பட்ட கைக்கூலிகள் தான். தமிழ்நாட்டில் ஓட்டு எண்ணிக்கையை பிரித்து திராவிடத்தை தகர்த்து பிஜேபியை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கங்கள் தான். இவங்களுடைய செயல்பாடுகளையும் இவங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளையும் அரசியல் தெளிவுள்ள இளைஞர்களை நீங்கள் உத்து கவனிக்கும் பொழுது உங்களுக்கு இது அனைத்துமே புரியும். யாரெல்லாம் சங்பரிவார கும்பலுக்கு துணை போகி மக்களை வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கு தள்ள நினைக்கிறார்களோ, மக்களுக்கான பாதுகாப்பை யார் சீர்குலைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுடைய முகத்திரையை நாங்கள் கிழிப்போம். கட்டாயம் அது மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் வந்து போட்டு காட்டுவோம். நாங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நீங்களாவே உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்கள் முகத்தை வந்து நீங்கள் மக்களுக்கு கொஞ்சமாக காட்டிட்டு தான் வரீங்க. அதற்கான ஒரு பதிலும் தேர்தலில் வந்து உங்களுக்கு வந்து மக்கள் வந்து புகட்டுவாங்க. என்றும் நாங்கள் எங்கள் தலைவர் திருமாவளவன் வழியில் பயணிப்போம். மக்களுக்கான ஒரு இயக்கமாக தான் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். என்றுமே வாய் பேச முடியாத ஒடுக்கப்பட்ட தலித்திய மக்களுக்காகவும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்காகவும் எங்களுடைய குரல் என்றுமே ஓங்கி ஒலிக்கும். வாழ்க அம்பேத்கர், வாழ்க பெரியார், வாழ்க தலைவர் திருமா.